மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் நினச்ச லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. கடன் நெருக்கடி அப்பப்போ உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடன் வாங்கும்போது பார்த்து யோசித்து வாங்குறது நல்லது. இதை நம்ம திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து பார்த்து வாங்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருந்தால் கூட இன்றைக்கி அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் வாகனத்தில் போகும்போது ரொம்ப சூதானமாக போகிறது நல்லது. உங்கள் உடைமைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட குடும்பத்தோட மதிப்பு வந்து உயரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு புது தைரியம், உற்சாகம், தெம்பு எல்லாமே இருக்கும். வேலையிலையும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களோடையும் சரி, அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க கூட வேலை பார்க்குறவங்களோடையும் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு அதெல்லாம் அவாய்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்வீங்க. உங்களுடைய மதிப்பு உயரும். ஆனால் பணிச்சுமை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சலும் வேலைப்பளுவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்னா, கணவன் மனைவி ஒற்றுமையில் பஞ்சமே இருக்காது. ரொம்ப நல்ல அந்யோன்யம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத அலைச்சல்லாம் இருக்கும். உத்தியோகத்தில் வந்து ஏதாவது வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய கூட சூழ்நிலை வரும். அப்படி போனாலும் அதனாலும் ஆதாயமே கிடைக்கும். புதிய நட்புகள்லாம் இன்றைக்கி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஆதரவுலாம் கிடைக்கும். பொது வாழ்வில் உங்களுடைய புகழெல்லாம் ஓங்கும். ஏதாவது ஒரு பொதுவான விஷயங்கள்லாம் நீங்கள் சிறப்பாக ஈடுபட்டு இன்றைக்கி சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் கடகராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் திறமையாக சமாளிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரெல்லாம் மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு ஈஸியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. அதனால் யாரையுமே முழுசாக நம்பாமல் உங்கள் தொழிலில் ஈடுபடுறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இதுதான். கன்னி ராசியை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி உங்களுக்கு நாள் வந்து நிதானமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய தொழில் விஷயங்களில் வந்து நீங்கள் திறமையாக என்ன தான் வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு போட்டிகள் பொறாமைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிங்க. அவங்ககிட்ட எல்லாம் வீண் வாக்குவாதங்களெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. யாரையும் முழுசாக நம்பாமல் இருக்கிறது தான் இந்த நாளுக்குரிய நல்லதாக இருக்கும். அதனால் நண்பர்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல நண்பர்கள்லாம் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் எல்லாரையும் முழுசாக நம்பாமல் இருக்கிறது இந்த நாளில் ரொம்பவே உத்தமமான செயலாக இருக்கும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, மற்றவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட காரியத்தை சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு உருப்படியான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். யார்கிட்டையுமே டக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் அவங்கள அனுசரணையாக கொண்டு போகிறது இந்த நாளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும், இல்லை உங்கள் தொழிலையே விரிவாக்கம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி வந்து அது சாத்தியமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தால் கூட அனுசரித்து போகிறது தான் நல்லது. அவங்கக்கிட்டையுமே கோவப்படாமல் இருக்கிறது இந்த நாளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னா ரொம்ப உற்சாகமான நாளாக இருக்கும். உங்களுடைய வேலைப்பளு எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தொழிலில் நிறைய சாதிப்பீங்க. ஆனால் நிறைய கடனும் வாங்கியிருப்பீங்க. அந்த கடன் கொடுத்தவங்களாம் உங்களை வந்து நல்லா கழுத்தை பிடிக்கிற மாதிரி வருவாங்க. அதனால் தேவையில்லாமல் கடன் வாங்காமல் எதுக்கு கடன் வாங்குகிறோம், யார்கிட்ட பழகுறோம், யாருக்கு எவ்வளோ உதவி செய்யணும் அப்படின்றதுல கவனமாக இருந்தீங்கனாலே நீங்கள் பொழைச்சிக்கிருவீங்க. ஸோ இன்றைக்கி நாளில் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். உங்களுடைய அது எதுலேயுமே நல்லதை மட்டுமே நினைப்பீங்க, நல்லதை மட்டுமே செய்வீங்க. அப்படியேப்பட்ட உங்களோட புண்ணியம் வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய நாளாக இருக்கும். எந்த தொழிலை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி தான். இன்றைக்கி நீங்கள் புதுசாக ஏதாவது காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதை நீங்கள் செய்யுங்க. அதனாலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சுப காரியங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்றைக்கி நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்களே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீங்கன்னா கூட வீண் வம்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் அக்கம் பக்கத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, உறவினர்கள்ட்டையும் சரி தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பொதுவாகவே நீங்கள் வந்து எதையுமே யோசித்து பார்த்து ஒரு வேலையை செய்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஆர்குமெண்ட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. முடிந்த அளவு உண்மையவே பேசுங்க. யார்கிட்டையுமே யாரை பற்றியும் பேசாமல் இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் சுமாரான லாபம் இன்னைக்கு வரும். மொத்தத்தில் மகர ராசிக்கு கவனமாக செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரம்லாம் சூப்பராக தான் இருக்கும், லாபம் கிடைக்கும். ஆனால் உடம்புல வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ், உடல் உபாதைகள் ஏதாவது சின்ன சின்னதாக இருக்கும். அதில் கவனமாக இருங்க. இப்போ உங்களோட பெற்றவங்களோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருங்க. எப்படினாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கும். மொத்தத்தில் வந்து கவனமாக செயல்படுங்க. சுற்றி இருக்கிறவங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மித்தபடி இந்த நாள் வந்து ஓரளவுக்கு தொழில் வியாபாரம் லாபத்தை பொறுத்த மட்டுக்கும் நல்ல நாளாகவே இருக்கும். மீனராசிக்கு குடும்பத்திலிருந்து வந்த குழப்பமெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு பெறக்கூடிய நாளாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். தெய்வத்தோட அருள்னால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஈஸியாக சமாளித்து வெளியில் வந்துடுவீங்க. பிள்ளைகள், கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. இந்த நாள் வந்து ஒரு நிறைவான நாளாக உங்களுக்கு இருக்கும்.